Yasco shirts and dhotis.
கடந்த மாதம் 19ஆம் தேதி திருவள்ளூர் ரயில் தண்டவாளத்தில் ரயில் ஏறி உடல் சிதறி ஒரு ரவுடி பலியான சம்பவம் நடந்துச்சு. ஆரம்பத்தில் இது விபத்தாவோ இல்லை தற்கொலையாவோ இருக்கலாம் அப்படின்னு போலீஸார் நினைச்சிருந்தாங்க. ஆனால் போலீஸார் நடத்தின அந்த விசாரணையில் இந்த வழக்கில் இப்போ ஒரு திடீர் திருப்பம் ஏற்பட்டிருக்கு. ரவுடியை ஸ்கெட்சு போட்டு வீட்டுக்கு வர வச்சு அவரை கட்டில கட்டி போட்டு கழுத்தை நெரிச்சும் நெஞ்சில மிதிச்சும் நண்பர்களோட சேர்ந்து கொன்று தண்டவாளத்தில் வீசினதா ஒரு பெண் கைது செய்யப்பட்டிருக்காங்க. யார் அந்த பெண்? எப்படி சிக்கினா? அந்த ரவுடியை அந்த பெண் கொலை செய்வதற்கு காரணம் என்ன? போலீசார் விசாரணையில் வெளிவந்த உண்மை என்ன? பார்க்கலாம் இந்த தொகுப்பில். வணக்கம், இது குற்றத்தின் பின்னணி. நான் வெங்கட் பிரியன். கடந்த மாதம் ஜூன் 19ஆம் தேதி திருவள்ளூர் புற்றூர் ரயில் நிலையம் பக்கத்துல தண்டவாளத்துல ஆண் சடலம் ஒன்று ரயில் ஏறி உடல் சிதறி கிடந்துச்சு. திருவள்ளூர் ரயில்வே போலீசார் நடத்தின அந்த விசாரணையில அது காக்களூர்ல உள்ள டாஸ்மாக் கிடங்குல வேலை பார்த்துட்டு வந்த புட்லூர் பகுதியை சேர்ந்த 30 வயதான அரவிந்த் மேத்யூன்னு தெரிய வந்துச்சு. இவருக்கு ஜான்சி அப்படிங்கிற மனைவியும் 4 வயதுல ஒரு பெண் குழந்தையும் இருக்காங்க. Arvind Mathew தற்கொலை செஞ்சுக்கிட்டாரா இல்ல தண்டவாளத்தை கிராஸ் பண்றப்போ ரயில்ல அடிபட்டு விபத்துல சிக்கினாரான்னு ரயில்வே போலீசார் விசாரிச்சுட்டு வந்தாங்க. அவர் இறந்து ஒரு மாதம் கடந்த நிலையில அரவிந்த் மேத்யூவோட தந்தை தன்னோட மகனோட மரணத்துல சந்தேகம் இருக்கிறதா சொல்லி Arvind Mathew தற்கொலை செஞ்சுக்கல, அதே மாதிரி அது விபத்தும் இல்லை, அவரை யாரோ கொலை செஞ்சு தண்டவாளத்துல வீசியிருக்காங்கன்னு சொல்லி ஒரு புகார் கொடுத்தார். இதையடுத்து போலீசார் புதிய கோணத்துல தங்களோட விசாரணையை ஸ்டார்ட் பண்ணாங்க. அரவிந்த் மேத்யூவோட பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல அவரோட குரல் வள நெரிக்கப்பட்டதற்கான அடையாளம் இருப்பதா பரிசோதனை ரிப்போர்ட்ல தெரிய வந்துச்சு. இதனால ரயில்வே போலீசார் Arvind Mathew குறித்து விசாரணை நடத்தினதுல அவரு திருவள்ளூர் ரயில் நிலையம் பக்கத்துல உள்ள பகுதியில பொதுமக்களை மிரட்டி மாமூல் வசூல் பண்றது மாதிரியான சில ரவுடி சந்தை ஈடுபட்டு வந்தது தெரிய வந்துச்சு. இதனால முன்விரோதம் காரணமா யாராவது கொலை செஞ்சிருக்காங்களா அப்படிங்கிற கோணத்துல அவரோட செல்போன்ல உள்ள கால் டீட்டெயில்ஸ் எல்லாம் ஆய்வு செஞ்ச திருவள்ளூர் ரயில்வே போலீசார் விசாரணை முடிவுல அரவிந்த் மேத்யூவை கொலை பண்ணது அயப்பாக்கத்தை சேர்ந்த உஷா, ராணிப்பேட்டையை சேர்ந்த 19 வயதான விஸ்வா மற்றும் 17 வயது சிறுவன் உட்பட 3 பேரை கைது செஞ்சிருக்காங்க. அரவிந்த் மேத்யூவை கொலை செஞ்ச வழக்குல எப்படி சிக்கினார் உஷா மற்றும் இருவர்?
கைது செய்யப்பட்ட அந்த 3 பேற்றை நடத்தின விசாரணையில பிரபல ரவுடி பாண்டியனோட மனைவியான உஷாவுக்கு 9 வயசுல ஒரு மகன் இருக்கிறதும், பாண்டியன் சில வருஷத்துக்கு முன்னாடி வெட்டி கொலை செய்யப்பட்டதும், அதுக்கப்புறமா உஷா 17 வயது சிறுவனோட தொடர்புல இருந்த நிலையில அந்த சிறுவனோடையே குடித்தனம் நடத்திட்டு வந்திருக்காங்க. உஷா திருவள்ளூர்ல இருக்கிற ஒரு மருத்துவமனையில வேலை பார்த்துட்டு வந்த நிலையில புட்லூர்ல உள்ள தன்னோட தோழியோட வீட்டுக்கு அடிக்கடி உஷா வந்துட்டு போறதை வழக்கமா வச்சிருந்தாங்க. அங்க போறப்பதான் Arvind Mathew அவரை மடக்கி கிண்டல் பண்றதும் பணத்தை கேட்டு மிரட்டுறதும் வழக்கமா வச்சிருந்திருக்கிறார். உஷாவை பார்க்கும் போதெல்லாம் உஷா பக்கத்துல வந்து டபுள் மீனிங்ல பேசுறதும் உல்லாசமா இருக்கலாமா அப்படின்னு கேட்டு தொந்தரவு செஞ்சதாகவும் சொல்லப்படுது. இந்த நிலையில தான் உஷா திருவள்ளூர் புட்லூர் ரயில் நிலையம் பக்கத்துல வீடு மாத்தலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஆனா அங்க போனா Arvind Mathew தனக்கு தொல்லை கொடுப்பானே அப்படின்னு தன்னோட குடித்தனம் நடத்திட்டு வர அந்த 17 வயது சிறுவன்கிட்ட உஷா சொல்லியிருக்காங்க. இதுக்கிடையில அதே பகுதியை சேர்ந்த உஷாவோட நண்பரான ஜிம் மாஸ்டர் paul raj அப்படிங்கிறவர்கிட்டையும் Arvind Mathew தனக்கு தொல்லை தர்றதா சொல்லியிருந்தார். அதனால பால்ராஜும் சில தடவை அரவிந்தை கண்டிச்சிருக்கிறார். அதுக்கப்புறமாவும் கேட்காம பல முறை போதையில உஷா கிட்ட போன் பண்ணி உன்னோட நான் தனியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டு நச்சரிச்சதுனால ஒரு கட்டத்துல அரவிந்தை பழி வாங்குறதுக்காக paul raj மற்றும் உஷா பிளான் போடுறாங்க. அந்த பிளானை எக்ஸிக்யூட் பண்றதுக்காக கடந்த ஜூன் 18ஆம் தேதி உஷா அரவிந்துக்கு ஃபோன் பண்ணி, நீ தொடர்ந்து என்னை நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால நான் அந்த விஷயத்துக்கு நான் சம்மதிக்கிறேன், ஆனா இந்த ஒரு முறை தான், அதுக்கப்புறமா நீ என்னை தொந்தரவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி சீக்கிரமா வீட்டுக்கு வான்னு சொல்லியிருக்காங்க. டாஸ்மாக் குடோன்ல வேலை பார்த்துட்டு வந்த Arvind Mathew வேலையை பாதியிலே விட்டுட்டு கையில மது பாட்டிலோட உஷாவோட வீட்டுக்கு போயிருக்கார். Arvind மேத்யூவும் உஷாவும் ஒன்னாவே உட்காந்து மது அருந்திருக்காங்க. வாங்கிட்டு வந்த மதுவை முழுசா குடிச்சதுக்கு அப்புறமா போதை தலைக்கேறின நிலையில அரவிந்த் ஆங்கில படங்கள்ல வர்ற மாதிரி உன்னோட உறவு கொள்ளணும் அப்படின்னு உஷாட்ட அடம் பிடிச்சிருக்காரு. இதை சாக்கா வச்சு உஷா அரவிந்த் கை கால்கள் எல்லாம் கட்டிலோட கட்டி போட்டுட்டு தன்னோட செல்போனை எடுத்து ஜிம் உரிமையாளர் paul raj, தன்னோட குடித்தனம் நடத்திட்டு வர அந்த 17 வயது சிறுவன் மற்றும் அவனோட சகோதரர் பால்ராஜோட நண்பர் உள்ளிட்ட 4 பேரை வீட்டுக்கு வரவழைக்கிறாங்க. கட்டில போதையில படுத்திருந்த Arvind மேத்யூவை அவங்க சுடிதார் துப்பட்டாவால கழுத்தை நெரிச்சும் நெஞ்சில ஏறி மிதிச்சும் கொலை செஞ்சிருக்கிறாங்க. இதனால சடலமான அந்த Arvind மேத்யூவோட காலில் மிதிச்சபடி அந்த 17 வயது சிறுவன் ஒரு செல்ஃபி எடுத்து தன்னோட Instagramல பதிவிட்டதாகவும் சொல்லப்படுது. இந்த கொலை செய்யப்பட்டது மதிய நேரத்துல. ஆனா ஆள் நடமாட்டம் அதிகமா இருக்கிற நேரத்துல சடலத்தை வெளியில கொண்டு போனா யாராவது பார்த்துடுவாங்கன்னு சடலத்தோட இரவு வரைக்கும் கூடவே இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறமா உடலை என்ன பண்ணலாம்னு பிளான் பண்ணி பைக்ல நடுவுல உட்கார வச்சு திருவள்ளூர் புட்லூர் ரயில் தண்டவாளத்துல வீசிட்டு அங்கிருந்து யாருக்கும் தெரியாம தப்பி வந்துடுறாங்க.
யாருக்கும் சந்தேகம் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால இதுல paul raj மற்றும் அவரோட நண்பர் வெளியூருக்கு தப்பி ஓடிட்ட நிலையில மற்றவங்களும் தலைமறைவா இருந்தாங்க. ரயில்வே போலீசார் இவங்களை தீவிரமா தேடிட்டு வந்த நிலையில தான் இந்த கொலை கும்பலை கண்டுபிடிச்சி இப்போ கைது செஞ்சிருக்காங்க. தப்பி ஓடின 2 பேரையும் தீவிரமா தேடிட்டு வராங்க.
Yasko Shirts and Dhotis.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.